Dubai, Singapore, இலங்கை நாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட எட்டு கிலோ தங்கம் சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை வந்த விமானங்களில் கடத்தி வரப்பட்ட ஐந்து புள்ளி ஆறு கோடி மதிப்புடைய எட்டு கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று விமானங்களில் எட்டு கிலோ தங்கத்தை கடத்தி வந்த ஒன்பது பயணிகளை கைது செய்து மத்திய வருவாய் புலனாய்வு துறையினர் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அகஸ்டின் இணைகிறார். அகஸ்டின், வணக்கம். கூடுதல் விவரம்.
வணக்கம் உமேரா. சொல்றேன். ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தங்கத்துக்கான இறக்குமதி வரி வெகுவாக குறைக்கப்பட்டதால் இந்தியாவில் தங்கம் விற்பனை விலை கணிசமாக குறைந்தது. ஆனால் அடுத்த சில தினங்களில் அந்த தங்கத்தின் விலை மீண்டும் படிப்படியாக உயரத் தொடங்கியது. இந்த நிலையில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தங்கத்துக்கான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டுள்ளதால் இனிமேல் வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு தங்கம் கடத்தல் வெகுவாக குறைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தங்கத்தின் விலை இந்தியாவில் அதிகரித்ததை அடுத்து மீண்டும் கடத்தல் ஆசாமிகள் வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்த தொடங்கியுள்ளனர். இதையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று நள்ளிரவிலிருந்து இன்று அதிகாலை வரை சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் ரகசியமாக தீவிர சோதனை நடத்தினர். அப்போது துபாய், சிங்கப்பூர், இலங்கை ஆகிய மூன்று இடங்களில் இருந்து வந்த பயணிகள் ஒன்பது பேரை சந்தேகத்தில் நிறுத்தி சோதித்த போது அவர்களுடைய உள்ளாடை, கைப்பை, சூட்கேஸ் போன்ற இடங்களில் ரகசிய பைகள் வைத்து மறை தங்கம், தங்க நகை, தங்க கட்டிகள், தங்க பேஸ்டுகள் மறைத்து வைத்திருந்ததை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். இந்த ஒன்பது பேரிடம் இருந்தும் சுமார் எட்டு கிலோ தங்கத்தை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் ஐந்து புள்ளி ஆறு கோடி. இதையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஒன்பது பயணிகளையும் கைது செய்து சென்னை தியாகராய நகரில் உள்ள அவர்களுடைய அலுவலகத்துக்கு அழைத்து சென்று அது தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். உமரா.
தகவல்களுக்கு நன்றி அகஸ்டின்.